මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රී Rishad Bathiudeen මැතිතුමා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த உயர் சபையிலே பிஜேபி லொக்குபண்டார வி.ஜ.மு. லொக்குபண்டார அவர்களை பற்றி அவருடைய மரணத்துக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த அனுதாப பிரேரணையிலே பேச கிடைத்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறியவனாக, முன்னாள் சபாநாயகராக, அமைச்சராக, இராஜாங்க அமைச்சராக என்று பல பதவிகளை இந்த பாராளுமன்றத்திலே உறுப்பினராக இருந்த பொழுது இந்த நாட்டுக்கு அந்த பதவிகளினூடாக நிறைய நல்ல சேவைகளை செய்த ஒருவர் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் லொக்குபண்டார் அவர்கள். அவர் கல்வி அமைச்சராக இருக்கின்ற பொழுது கல்விக்காக அவர் ஆற்றிய சேவைகள் இன்றும் நமது நாட்டிலே மாணவ சமூகம் அதனுடைய பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேசிய பாடசாலைகள் பல உருவாகுவதற்கு அவர் அன்று உதவி செய்தார். கல்வியிலே பல மாற்றங்களை, நவீன திட்டங்களை கொண்டு வருவதற்காக அவர் எடுத்த முயற்சிகளை இன்று நாங்கள் நன்றியோடு பார்க்கிறோம். அதே போலதான் நீதியமைச்சராக, இன்னும் சுதேச வைத்திய அமைச்சராக என்று அந்தந்த துறைகளிலே அவர் ஆற்றிய சேவைகளை இன்றும் இந்த நாடு நன்றியோடு பார்க்கிறது. அதே போல வி.ஜ.மு. லொக்குபண்டார் அவர்கள் பதுளை மாவட்டத்திலே வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களை அரவணைத்து அரசியல் செய்கின்ற, இன்று இனவாதத்தை மூலதனமாக கொண்டு அரசியல் செய்கின்ற அரசியல்வாதிகளுக்கு நேர் மாறாக அன்று அந்த மாவட்டத்திலே இனவாதமற்ற ஒரு அரசியலை, அதற்கான தலைமைத்துவத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக, அந்த மாவட்டத்தின் பொறுப்பாளராக, தலைவராக இருந்து லொக்குபண்டார் அவர்கள் அன்று அந்த மாவட்டத்திலே அதை செய்து வந்தார். அவர் அவ்வாறு கட்டி எழுப்பிய அந்த இனங்களுக்கிடையிலான புரிந்துணர்வு இன்றும் நாங்கள் அதை ஞாபகப்படுத்துவதை அங்கு செல்லுகின்ற பொழுது அந்த மக்கள் ஞாபகப்படுத்துவதை நாங்கள் காண்கின்றோம். எனவே அவ்வாறான லொக்குபண்டார் அவர்கள் இந்த சபாநாயகராக இருக்கின்ற பொழுது நடுநிலைமையாக அவர் அவருடைய கடமையை செய்ததை நாங்கள் பார்க்கிறோம். இன்று அவ்வாறான ஒரு சபாநாயகரை காண முடியாத அளவு ஒரு பக்க சார்பாக சபாநாயகர்கள் செயல்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அவ்வாறான சபாநாயகர்களுக்கு படிப்பதற்கு, தெரிந்து கொள்வதற்கு அவர் இந்த பாராளுமன்றத்திலே சபாநாயகராக இருந்த பொழுது எவ்வாறு எல்லா ஆளுங்கட்சி உறுப்பினர்களோடும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களோடும் எவ்வாறு அவர் நேர்மையாக நடந்து கொண்டார் என்பது இன்றிருக்கின்ற அல்லது எதிர்காலத்திலே வர இருக்கின்ற சபாநாயகர்களுக்கு படிப்பினையாக இருக்கின்றது. அதே போலதான் எங்களுடைய லொக்குபண்டார முன்னாள் சபாநாயகர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் ஆளுநர் அவர்கள் ஆளுநராக இருந்த பொழுதும் அந்த மாகாணத்துக்கு நிறைய நல்ல பணிகளை செய்திருக்கிறார். எனவே அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கு அவ்வாறான ஒருவரை நாங்கள் இழந்தது பெரிய ஒரு பாதிப்பாக என்று பார்க்கப்படுகிறது. எனவே அவருடைய இழப்பால் துன்பப்படுகின்ற அவருடைய மனைவி, அவருடைய மகன் உதித்த லொக்குபண்டார, அதேபோல் அவருடைய குடும்பத்தினர் எல்லோருக்கும் எமது கட்சியான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி சார்பிலும் எமது சமூகம் சார்பிலும் இந்த இடத்திலே நாங்கள் எமது ஆழ்ந்த அனுதாபத்தையும் அவருடைய இழப்பால் ஏற்பட்டிருக்கின்ற தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ස්තුතියි.